மொத்தமும் மாறுதே. நிதிஷ்குமாருக்கு துணை பிரதமர் பதவி, ஓங்கி ஒலிக்குது இந்தியா கூட்டணி. பல கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி பாஜக கூட்டணி முன்னிலை வகித்தாலும் கடும் நெருக்கடி கொடுத்து காங்கிரஸ் கூட்டணி மல்லு கட்டி தான் வருகிறது என்று சொல்ல வேண்டும். 300 இடங்களில் வெற்றி, 400 இடங்களில் வெற்றின்னு சொல்லி எனக்கு கெத்து காட்டிய பாஜக கூட்டணி மெஜாரிட்டிக்கு தேவையான 272 இடங்களை தனித்து பெறாத நிலையில் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் மவுசு கூடியிருக்கிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்தியா கூட்டணி 233 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. மற்றவர்கள் 17 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளனர். ஆனாலும் தனித்து எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாக்கு எண்ணிக்கை முடிந்ததும் இந்தியா 240 இடங்களை தாண்டினால் கூட்டணி ஆட்சி அமைக்க முயற்சிக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் பாஜகவுக்கு ஆட்சி அமைக்க அறுதி பெரும்பான்மை 272 கிடைக்கவில்லை. பாஜக கூட்டணியில் சந்திரபாபு நாயுடு 16, நிதிஷ்குமார் 14 ஆகியோர் 30 இடங்களை பெற்றுள்ளனர். இந்த 30 இடங்களையும் பாஜகவிடமிருந்து பறித்தால் அது பாஜகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த கணக்கை வைத்துக்கொண்டு இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் பகடைக்காயை நகர்த்தி வருகின்றன. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க உள்ளது. இந்நிலையில் இந்திய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த சரத்பவார் சந்திரபாபு நாயுடுவிடம் போனில் பேசியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் மேலும் அவர் நிதிஷ்குமாரிடம் பேசியதாக கூறப்படுகிறது. துணை பிரதமர் பதவியை வழங்க காங்கிரஸ் கூட்டணி தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் இழுக்க இந்திய கூட்டணி தலைவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளை மறுநாள் வரை.